أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله.
இறை வசனங்களை ஓதி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த அஷ்ரஃப் அலி ஹஜ்ரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இப்பொழுது இஸ்லாமிய கீதம் இசைத்து நம்மை எழுச்சிப்படுத்துவதற்காக நெல்லை அபூபக்கர் அவர்கள் வருகிறார். இஸ்லாமிய கீதம்.
ஏக இறைவனுக்கு எல்லா புகழும், இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவருக்கும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். பெரியோர்களே, கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சமுதாயங்களை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த உலமா பெருமக்களே, தயவு செய்து நான் நாரே தக்பீர் என்று சொல்லும் பொழுது நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் நிறைவாக இருக்கும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாரே தக்பீர் என்று சொல்லும் பொழுது அருள் கூர்ந்து அல்லாஹு அக்பர் என்று சொல்லி உற்சாகப்படுத்துங்கள். அனைவரும் உற்சாகமாகலாம். போராட்ட களத்திற்கு புறப்படும் பொழுது செய்ய வேண்டிய கடமை. நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், செல்லுங்கள், துணிந்து செல்லுங்கள்.
நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், செல்லுங்கள், துணிந்து செல்லுங்கள், வெல்லுங்கள் பகைமையை வெல்லுங்கள், வெல்லுங்கள் பகைமையை வெல்லுங்கள், சொல்லுங்கள் தக்பீர் சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர். அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்சிடாத சிங்கங்காள், அல்லாவை தவிர யாருக்கும் அஞ்சிடாத சிங்கங்காள், அண்ணல் நபி வழியில் அணிவகுத்து நில்லுங்கள், நல்லவர்க்கு கை கொடுத்து நன்மை செய்ய முந்துங்கள், நல்லவர்க்கு கை கொடுத்து நன்மை செய்ய முந்துங்கள், நடுவில் வந்த பகைமை நீக்கி நெஞ்சுயர்த்தி நில்லுங்கள், நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், செல்லுங்கள், துணிந்து செல்லுங்கள், வெல்லுங்கள் பகைமையை வெல்லுங்கள், சொல்லுங்கள் தக்பீர் சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
ஆளுக்கொரு மார்க்கம் என்ற அறியாமையை வென்றதும், நாளுக்கொரு தெய்வம் என்ற நம்பிக்கையை கொன்றதும், ஆளுக்கொரு மார்க்கம் என்ற அறியாமையை வென்றதும், நாளுக்கொரு தெய்வம் என்ற நம்பிக்கையை கொன்றதும், வாளுக்காக வலிமைக்காக வணங்கிடாத சரித்திரம் வரைந்து சென்ற நம் முன்னோரின் வாரிசாக நில்லுங்கள், நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், செல்லுங்கள், துணிந்து செல்லுங்கள், வெல்லுங்கள் பகைமையை வெல்லுங்கள், சொல்லுங்கள் தக்பீர் சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்,
படை நடத்தும் வலிமை கொண்டு பகை நடத்தும் போரெல்லாம், படை நடத்தும் வலிமை கொண்டு பகை நடத்தும் போரெல்லாம், தடைபடுத்தி வெற்றி கண்ட சமுதாய மக்களே, படை நடத்தும் வலிமை கொண்டு பகை நடத்தும் போரெல்லாம், தடைபடுத்தி வெற்றி கண்ட சமுதாய மக்களே, தொடை நடுங்கி வாழ்ந்திடாமல் மடை உடைத்த வெள்ளமாய், தொடை நடுங்கி வாழ்ந்திடாமல் மடை உடைத்த வெள்ளமாய், துள்ளி பாய்ந்து பகை அழித்து வெற்றி கொள்ள வாருங்கள், துள்ளி பாய்ந்து பகை அழித்து வெற்றி கொள்ள வாருங்கள், நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், நில்லுங்கள், துணிந்து செல்லுங்கள். நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ஊரை விட்டு ஓடி வந்தும் விரட்டி வந்த பகைமையை உலகை விட்ட ஒழித்து விட்ட நபிகர்நாதர் வழியினை, ஊரை விட்டு ஓடி வந்தும் விரட்டி வந்த பகைமையை உலகை விட்ட ஒழித்து விட்ட நபிகள் நாதர் வழியினை மாற வேண்டாம், மறக்க வேண்டாம், மலைக்க வேண்டாம் நீங்களே, மாற வேண்டாம், மறக்க வேண்டாம், மலைக்க வேண்டாம் நீங்களே, மானம் காக்க ஞானம் காக்க மலைத்திடாமல் வாருங்கள், நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், செல்லுங்கள், துணிந்து செல்லுங்கள், வெல்லுங்கள், பகைமையை வெல்லுங்கள், சொல்லுங்கள் தக்பீர் சொல்லுங்கள், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர் அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால், நேரம் கிடைக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த வக்பு சட்டத்துடைய கொடுமையை எதிர்க்கின்ற ஒரு பாடலை காயல் இளவரசு அவர்கள் எழுதி கொடுத்து நான் பாடியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த பாடலை பாடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். nellai அபூபக்கர் இனிய உரத்த குரலில் உணர்ச்சி பூர்வமாய் நம்மை சிந்திக்க வைத்த அருமையான பாடல். அருமையான பெருமக்களே, நிகழ்ச்சி தொடங்குகிறது. இந்த நிகழ்வு ஒரு அரசியல் ஆய்வரங்க கருத்தரங்கமாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் தலைப்பு இந்திய முஸ்லீம்களின் உரிமைகள் சவால்களும் தீர்வுகளும் என்கிற ஒரு அருமையான தலைப்பிலே இங்கே கருத்துரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற பெருமக்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய tirunelveli மாவட்ட தலைவர் கே சங்கரபாண்டியன் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கே ஸ்ரீராம் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் காசி விஸ்வநாதன், மாவட்ட செயலாளர் ஆர் சடையப்பன், மதிமுகவினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் KMA Nizam அண்ணன் அவர்கள், அண்ணா வாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் LKS Meeran Mohideen அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் எம் முத்துவளவன் ஐயா அவர்கள், தாத்தா அவர்கள், அதே போல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் KS Rasool Mohideen MC அவர்கள், SDPIயினுடைய மாவட்ட துணைத் தலைவர் மௌலவி KS Shahul Hameed Usmani அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் தா ஆ உமர் அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் காதர் பாதுஷா, மனித நேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் Palai M Rafeeq KM Palai AM Farooq அவர்கள் உள்ளிட்ட பெருமக்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அத்துணை பேர்களையும் முன்னிலை வகிக்கக்கூடிய ஜமாஅத் நிர்வாக பெருமக்களையும் மூத்த உலமா பெருமக்களையும் மாவட்ட ஜமாஅத் உலமா சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்று, நிகழ்ச்சியின் தொடக்கமாய் இந்திய முஸ்லிம்களின் உரிமைகள் சவால்களும் தீர்வுகளும் என்கிற பொது தலைப்பின் கீழ் இந்திய தேசத்தில் விடுதலைக்காக பாடுபட்ட இந்த சமுதாயம், தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட இந்த சமுதாயம் இன்றைக்கு உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறதே, இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கு அரசியல் தலைவர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். தங்களுடைய அரசியல் அனுபவத்தில் இந்த சமுதாயத்திற்கான சவால்களை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகளை சொல்வதற்காக இந்த கருத்தரங்க நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.